பிரேசலாட் ஆண்டவரும் அருமை ரசகரும் இயேசு கிருஷ்ணன் இனிய நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசிர்வதிக்கிறோம் கத்தத்தாமே உங்களை ஆசீர்வதித்து ஒவ்வொரு நாளும் காப்பாராக இன்றைய தேவ வார்த்தை சங்கீதம் நூற்றி இருபத்தி ஓராவது அதிகாரம் ஒன்றாவது வசனமும் ரெண்டாவது வசனமும் நல்ல வார்த்தை சொல்கிறது பாருங்கள் முதல் வசனம் சொல்கிறது எனக்கு ஒத்தாசை வரும் பருவதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன் அப்போ நம் என்ன செய்யணுன்னா ஒத்தாசை யாரிடத்திலிருந்து வருமென்றால் என் ஆண்டோராய இயேசு தான் ஒத்தாசை வரும் அப்போ யார் யாருக்கு ஒத்தாசையை ஏறெடுக்க வேண்டும் என்றால் என் ஆண்டவராய இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்க்க வேண்டும் இப்போ எனக்கு ஒத்தாசை வரும் உங்களுக்கு உங்களுடைய தேவைகளுக்கு என்ன ஒத்தாசை வரணுமோ என்ன தேவைகளோ அதற்கு யாரை நோக்கி பார்க்கணுன்னா தேவனை நோக்கி பார்க்க வேண்டாம் பாருங்க நேராக என் கண்களை ஏறடுக்கிறேன் இரண்டாவது பாருங்க வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கத்திரத்துல எனக்கு ஒத்தாசை வரும் நல்லா கவனிங்க வானத்தையும் பூமியையும் அப்ப உண்டாக்கின அப்ப தேவன் வானத்தை பூமியை மட்டும் எல்லா அந்த சராசரங்களையும் கத்திர உண்டாக்கினார் அப்ப அவர் ஒரு இடத்துல இருந்துதான் நமக்கு ஒத்தாசை வரும் அப்ப தேவனிடத்துல இருந்தா ஒத்தாசை வரும் அப்ப நமக்கு கேட்கிற விதமாய் நாம் கேட்கணும் அல்ல லூயா முதல் நம்மளுக்கு என்ன தேவையோ எந்த மனுஷரையும் நோக்கி ஓடக்கூடாது உதவி செய்கிற மனுஷரை நோக்கி ஓடக்கூடாது ஆனால் மனிதர் மூலமாக தான் கத்தர் உதவி செய்வார் ஆனால் காத்திருந்து தேவ சமூகத்துல ஒத்தாசையை கேட்கணும் அந்தவரே இங்க யாரை பாருங்க எளியாவுக்கு காகத்தை கொண்டு போசித்தார் அதே போலதான் கத்தர் ஒவ்வொருவரை கொண்டு போசிக்கிற தேவன் தேவைகளை சந்திக்கிற தேவன் ஆனா நாம என்ன செய்யணும்னா வானத்தையும் பூமியை உண்டாக்கின கத்தரிடத்திலிருந்து ஒத்தாசை வரும் அப்ப அந்த வானத்தையும் பூமியை உண்டாக்கின தேவனை நோக்கி பார்க்க வேண்டும் அல்ல அவரை நோக்கி பார்க்கும் பொழுது நம்முடைய தேவைகள் நம்முடைய காரியங்கள் எல்லாவற்றிலும் நேர்த்தியாய் கத்தர் கைகூடி வர பண்ணுகிற தெய்வனாய் இருக்கிறார் தகப்பனே மை துதிக்குற கத்தாவே சர்வ வல்லம் இல்ல தெய்வமே இதிக்குர சோத்திரையா அந்த வார்த்தையை கேட்கிற பாக்குற ஒவ்வொருவரையும் கத்தர் ஆசீர்வத்து பெரியவர் பெரிய காரியங்களை செய்யுங்க இயேசுவின் நாமத்தில் உன்னோட நல்ல பிதாவே ஆமேன்